அனுரகுமார திசாநாயக்கினுடைய வாக்குறுதிகள் காற்றில் பறந்து போயிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இதுவரைக்கும் தமிழர்களுக்கான ஒரு தீர்வு திட்டங்கள் முன்வைக்கப்படவில்லை, தமிழர்களுக்குரிய ஒரு செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. மற்றவர்களினுடைய குறை நிறைகளை கண்டுபிடிக்கக்கூடியவர்கள் எப்போது என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது தங்களுக்குள்ளேயே பல்வேறுபட்ட குறைகளோடு அவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. வடக்கில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை நாங்கள் மீளவும் புனரமைத்து மீளவும் அங்கிருக்கக்கூடிய தமிழ் இளைஞர் யுவதிகளுக்கு நாங்கள் வேலைவாய்ப்பினை வழங்குவோம் என்று சொல்லி மார்தட்டியவர்கள் இன்று அதற்குரிய எந்த ஒரு செயற்பாடையும் மேற்கொள்ளவில்லை. குறிப்பாக தமிழ் மக்களுக்கான தீர்வுகளை பெற்றுத் தருவோம், விகாரை பிரச்சனைக்கு தீர்வுகளை பெற்றுத் தருவோம் என்றெல்லாம் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் படம் காட்டிக் கொண்டிருக்கிறதே தவிர அதை செயல்படுத்துவதில் தாமத நிலை ஏற்படுகிறது. இல்லை என்றால் இதையெல்லாம் வெறும் பொய்யான வாக்குறுதிகள் என்கின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் தமிழ் மக்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. அரசியல்வாதிகள் பாடசாலைக்கு செல்லக்கூடாது என்கின்ற என்பிபி அரசாங்கமே தங்களுடைய அமைச்சர்களை, தங்களுடைய அரசியல்வாதிகளை, தங்களுடைய கட்சி சார்ந்த அரசியல் பிரமுகர்களை பாடசாலைக்கு அனுப்பக்கூடிய நிலையை நாங்கள் இப்பொழுது கண்கூடாகவே பார்த்து கொண்டிருக்கின்றோம். வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் வட்டுவாகல் பாகத்தை நாங்கள் புனரமைத்து தருகின்றோம். அதே மாதிரி யாழ்ப்பாண பொது நூலகத்திற்கு நாங்கள் பல மில்லியன் ரூபாய் செலவில் அதை வந்து மீண்டும் புனரமைத்து தருகின்றோம் என்றெல்லாம் சொன்னவர்கள். அதே போல யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் பலாலி விமான நிலையத்தை வந்து நாங்கள் தரம் உயர்த்துகின்றோம், இன்னும் அபிவிருத்தி செய்து தருகின்றோம் என்று சொன்னவர்கள். அதே போல மண்டைதீவில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை வந்து நாங்கள் சிறப்பாக விஸ்தரிக்கப் போகின்றோம் என்றெல்லாம் பல அரசியல் நிகழ்ச்சி நிரல்களை போட்டவர்கள் இன்று என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அதற்குரிய ஒரு அடிக்கல்லை கூட்ட இன்னும் நாட்டி வைக்கவில்லை என்பது ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. இதெல்லாம் சாதாரணமாக ஒரு கண் துடைப்பு நாடகமாகவும் மக்களை ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு வித்தையாகவும் தான் அவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், இல்லை என்றால் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது புலனாகிறது, திட்ட தெளிவாக புலனாகிறது. செந்தணல் வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு அரசியல் பார்வையினூடாக உங்கள் அனைவரையும் சந்தித்திருக்கின்றோம். இப்போது என்பிபி அரசாங்கம் என்று சொல்லக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் தன்னுடைய வரவு செலவு திட்டங்களை வரவு செலவு திட்ட உரையினூடாக நாடாளுமன்றத்தில் பல்வேறுபட்ட விடயங்களை முன்வைத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக என்பிபி அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எவ்வாறான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது அந்த திட்டங்கள் நடைமுறை சாத்தியமாகுமா என்கின்ற ஒரு மிக பலத்த கேள்விக்குறி எல்லோருக்குமே எழுந்த வண்ணம் இருக்கிறது.
நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள், ஒட்டுமொத்த தமிழர்கள், அதாவது வடக்கு கிழக்கு தழுவிய தமிழர்கள் அதிகமான வாக்குகளை இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வழங்கியிருக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக்கனுடைய வாக்குறுதிகள் காற்றில் பறந்து போயிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இதுவரைக்கும் தமிழர்களுக்கான ஒரு தீர்வு திட்டங்கள் முன்வைக்கப்படவில்லை, தமிழர்களுக்குரிய ஒரு செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. அதாவது என்பிபி அரசாங்கம் சொல்லியிருக்கிறது, எங்களுக்கு அதிகமான சம்பளம் தேவையில்லை, ஓய்வூதியங்கள் தேவையில்லை, நலத்திட்டங்கள் தேவையில்லை, எங்களுக்கு வாகன எரிபொருள் வசதிகள் தேவையில்லை, இப்படியெல்லாம் பல்வேறுபட்ட கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயகவின் அரசாங்கம் இவற்றையெல்லாம் மறைமுகமாக பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்கே நாங்கள் சொல்லிக் கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கிறது. வாகனம் வேண்டாம், எங்களுக்கு வாகனம் வேண்டாம், நாங்கள் எல்லாம் ரயிலிலும் பஸ்ஸுகளிலும் நாங்கள் பிரயாணம் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இப்போது அவர்களுக்கு தனித்த வாகனங்கள் வழங்கப்படுகிறது, அந்த அமைச்சர்மார்களுக்கான தனி விமானங்கள் எல்லாம் வழங்கப்படுகிறது. மற்றவர்களினுடைய குறை நிறைகளை கண்டுபிடிக்கக்கூடியவர்கள் இப்போது என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது தங்களுக்குள்ளேயே பல்வேறுபட்ட குறைகளோடு அவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. இங்கே வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் வடக்கில் இயங்காமல் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட தொழிற்சாலைகள் இருக்கிறது. ஓட்டு தொழிற்சாலை, சீமேந்து தொழிற்சாலை, உப்பு தொழிற்சாலை என்று சொல்லி வடக்கில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை நாங்கள் மீளவும் புனரமைத்து மீளவும் அங்கிருக்கக்கூடிய தமிழ் இளைஞர் யுவதிகளுக்கு நாங்கள் வேலைவாய்ப்பினை வழங்குவோம் என்று சொல்லி மார்தட்டியவர்கள் இன்று அதற்குரிய எந்த ஒரு செயற்பாடையும் மேற்கொள்ளவில்லை, இல்லை என்றால் எந்த விதமான செயற்பாடுகளுக்கான முன்னேற்றமான செயற்பாடுகளையும் மேற்கொள்ளவில்லை என்கின்ற பாரிய ஒரு குற்றச்சாட்டு நிலவி வருகிறது. குறிப்பாக தமிழ் மக்களுக்கான தீர்வுகளை பெற்றுத் தருவோம், விகாரை பிரச்சனைக்கு தீர்வுகளை பெற்றுத் தருவோம் என்றெல்லாம் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் படம் காட்டிக் கொண்டிருக்கிறதே தவிர அதை செயல்படுத்துவதில் தாமத நிலை ஏற்படுகிறது. இல்லை என்றால் இதையெல்லாம் வெறும் பொய்யான வாக்குறுதிகள் என்கின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் தமிழ் மக்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், அரசியல்வாதிகள் பாடசாலைகளுக்கு செல்லக்கூடாது, அப்படி செல்வதற்கு தடை விதிக்கப்பட வேண்டும், அரசியல்வாதிகளுடைய கால்களில் பாடசாலை மாணவர்கள் யாருமே விழக்கூடாது என்று சொல்லி பல கருத்துக்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் அங்கே என்ன நடந்தது என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது இப்பொழுது பிரதமர் உள்ளடங்கலாக பல்வேறுபட்ட என்பிபியின் அமைச்சர்கள் பாடசாலைகளுக்குள்ளே செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அண்மையில் கூட பிரதமர் ஹரிணி அமரசூரி அவர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பிரபல பாடசாலை ஒன்றுக்குள் அவர் வருகை தந்து ஆசிரியர்களோடும் மாணவர்களோடும் கலந்துரையாடுகிறார். இது என்னவற்றை ஞாபகப்படுத்துகிறது என்று சொன்னால், மீண்டும் அவர்களுடைய ஆட்சியிலும் இவ்வாறான அரசியல் செல்வாக்கு, முக்கியமாக அரசியல்வாதியினுடைய அதிகார பரவலாக்கம் அங்கே இருக்கிறது, அவர்களுடைய செயற்பாடுகள் பாடசாலைகளுக்குள் வியாபித்திருக்கிறது என்பதை திட்ட தெளிவாக தெளிவுறுத்தி காட்டுவதைத்தான் இங்கே நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே அரசியல்வாதிகள் பாடசாலைக்கு செல்லக்கூடாது என்கின்ற என்பிபி அரசாங்கமே தங்களுடைய அமைச்சர்களை, தங்களுடைய அரசியல்வாதிகளை, தங்களுடைய கட்சி சார்ந்த அரசியல் பிரமுகர்களை பாடசாலைக்கு அனுப்பக்கூடிய நிலையை நாங்கள் இப்பொழுது கண்கூடாகவே பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் பல விடயங்களை பேசலாம். அதாவது பார் போமிட்டு எடுத்தவர்களுடைய பெயர் விவரங்களை நாங்கள் சொல்லிக் கொள்ளுவோம், வெளியில் விடுவோம் என்று சொல்லி கதை சொன்னார்கள். ஆனால் அதற்குரிய பெயர் விவரங்கள், அதற்குரிய அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டவர்களுடைய பெயர் விவரங்களை இதுவரை வெளியிடவில்லை என்பதும் ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. அதே போல வார் போர்மீட்டுகளை பெற்றவர்களுடைய பெயர் விவரங்களை வெளியிடாவிட்டாலும் அதை வந்து தடை செய்யலாம், இல்லை என்றால் அதை வந்து மீளவும் எடுத்துக்கொள்ள முடியும் என்று சொல்லி சொன்னார்கள். ஆனால் இப்போது அவையெல்லாம் அனுமதி பெற்ற மதுபான சாலைகளாக மாற்றப்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் நாங்கள் மீண்டும் எடுத்துக்கொள்ள முடியாது என்கிறார்கள். எப்போது பாதாள உலக குழுக்களை நாங்கள் அடக்குகிறோம், ஒடுக்குகிறோம், அதை இலங்கை நாட்டில் இருந்து முழுமையாக தூக்குகிறோம், இல்லை என்றால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பாதாள உலக குற்றக்குழுக்களைச் சேர்ந்தவர்களை நாங்கள் உடனடியாக கைது செய்கிறோம் என்றெல்லாம் கதை விட்டவர்கள் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு மறைமுகமான சில உடந்தையாக இருக்கலாம் என்கின்ற ஒரு ஐயப்பாட்டையும் தோற்றுவித்திருக்கிறார்கள். அடிக்கடி துப்பாக்கிச் சூடுகள் நடைபெறுகிறது. துப்பாக்கிச்சூடு நடைபெறுகின்ற சந்தர்ப்பத்தில் பாதாள உலக கும்பல் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருக்கிறார்கள். அந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பலியானவர்கள் அல்லது பாதிக்கப்பட்டவர்கள் பாதாள உலக குழுவோடு முன் விரோதத்தில் இருந்தவர்கள், இல்லை என்றால் அவர்களோடு முன்னதாகவே தொடர்பில் இருந்தவர்கள் என்று சொல்லி ஒரு புது கதை ஒன்றை சொல்லி இந்த குற்றங்களை எல்லாம் மூடி மறைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நிரலை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த என்பிபி அரசாங்கம் என்றுதான் சொல்லிக்கொள்ள வேண்டும். அண்மையில் அதற்குரிய உதாரணங்களை நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். பிரதேச சபை உறுப்பினர் இல்லையா பிரதேச சபை தவிசாளர் சுட்டுக் கொல்லப்பட்டமை மற்றும் பல்வேறுபட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நாட்டில் பரவலாக இடம்பெற்று வருகின்றமை, அவற்றுக்கெல்லாம் காரணங்களை இவ்வாறு என்பிபி அரசாங்கம் சொல்லி இந்த குற்றங்களை எல்லாம் மூடி மறைக்கின்ற செயற்பாடுகளில் அதிகமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் வட்டுவாகல் பாகத்தை நாங்கள் புனரமைத்து தருகின்றோம். அதே மாதிரி யாழ்ப்பாண பொது நூலகத்திற்கு நாங்கள் பல மில்லியன் ரூபாய் செலவில் அதை வந்து மீண்டும் புனரமைத்து தருகின்றோம் என்றெல்லாம் சொன்னவர்கள். அதே போல யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் பலாலி விமான நிலையத்தை வந்து நாங்கள் தரம் உயர்த்துகின்றோம், இன்னும் அபிவிருத்தி செய்து தருகின்றோம் என்று சொன்னவர்கள். அதே போல மண்டைதீவில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை வந்து நாங்கள் சிறப்பாக விஸ்தரிக்க போகின்றோம், இல்லை என்று சொன்னால் தமிழர் தாயகத்துக்குரிய ஒரு விளையாட்டு மைதானமாக நாங்கள் அதை கொண்டு வரப்போகின்றோம் என்றெல்லாம் பல அரசியல் நிகழ்ச்சி நிரல்களை போட்டவர்கள் இன்று என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அதற்குரிய ஒரு அடிக்கல்லை கூட்ட இன்னும் நாட்டி வைக்கவில்லை என்பது ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக இதெல்லாம் சாதாரணமாக ஒரு கண் துடைப்பு நாடகமாகவும் மக்களை ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு வித்தையாகவும் தான் அவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், இல்லை என்றால் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது புலனாகிறது, திட்ட தெளிவாக புலனாகிறது. எனவே இவ்வாறான செயற்பாடுகளை மக்கள் மத்தியில் கொண்டு வந்து மக்களுடைய அபிப்பிராயங்களையும் அவர்களுடைய நல்லெண்ணங்களையும் பெற்றுக்கொள்ளும் முகமாக இவர்கள் செயற்படுகிறார்களே தவிர இவர்களின் உடைய செயற்பாடுகள் செயலில் நிரூபிக்கப்படவில்லை என்கின்ற ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டை இங்கே மக்கள் சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் அதிகமாக வடக்கு கிழக்கை சேர்ந்திருக்கக்கூடிய தமிழர்கள் இந்த அரசாங்கம் மீது ஒரு எதிர்பார்ப்பை வைத்திருந்தார்கள். அதுவும் ஏனைய அரசாங்கங்களைப் போலவே இவர்களும் செயற்படுகிறார்கள் என்கின்ற ஒரு பலத்த குற்றச்சாட்டு, பலத்த சந்தேகம், பலத்த ஏமாற்றம் தமிழ் மக்களுக்கு எழுந்திருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு உண்மையாகவே இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது இவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரே ஒரு உருப்படியான காரணம், இல்லையென்றால் உருப்படியான காரியம், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அந்த பாஸ்போர்ட் அலுவலகம் ஒன்றை யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திலே திறந்து வைத்திருக்கக்கூடிய விடயம்தான். அதை நாங்கள் பாராட்டுவதற்கு ஒன்றுமில்லை. ஏனென்று சொன்னால் வவுனியாவிலே இருக்கக்கூடிய அந்த பாஸ்போர்ட் நிலையத்துக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடியவர்கள் மிக மிஞ்சி போனால் 2 மணித்தியாலங்களுக்குள்ளேயே சென்று அந்த கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும். கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த தருவாயில் இவர்கள் யாழ்ப்பாணத்தில் எதற்காக அமைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி அதனுடைய ஆழமான அலசல்களை பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இளைஞர் யுவதிகளை, இல்லையென்றால் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களை, வடக்கு கிழக்கு சேர்ந்த தமிழர்களை வந்து சர்வதேசங்களுக்கு இல்லையென்றால் வெளிநாடுகளுக்கு, புலம்பெயர் தேசங்களுக்கு அனுப்பி வைப்பதனூடாக இங்கே தமிழ் மக்களுடைய ஆதிக்கத்தை குறைத்து சிங்கள பேரினவாத ஆதிக்கத்தை கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இது இருக்கிறது என்று சொல்லி அரசியல் ஆய்வாளர்கள், சமூகவியலாளர்கள் தங்களுடைய கருத்துக்களையும் விமர்சனங்களையும் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றதை நாங்கள் பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் கடந்த அரசாங்கத்தை போல, அதாவது ராஜபக்ச ரணில் அரசாங்கத்தை போல எந்த அரசாங்கமும் செயற்பட்டு கொண்டிருக்கிறது. தங்களுடைய செயற்பாடுகளால் அதை நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே என்பிபி அரசாங்கத்தினுடைய 1000 கட்டுக்கதைகள் இருக்கலாம், 1000 வாக்குறுதிகள் இருக்கலாம். ஆனால் 1000 வாக்குறுதிகளும் காற்றில் கலந்து காற்றோடு காற்றாக பறந்து போன வாக்குறுதிகளாகத்தான் என்றும் இருக்கிறது என்பது மிக முக்கியமான விடயமாகவே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் தமிழ் மக்களுக்குரிய நீதியை வழங்குமா, இல்லை என்றால் தமிழ் மக்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக உரிய நிதியை கொடுத்து சில செயற்திட்டங்களை மேற்கொள்ளுமா என்று பார்க்கின்ற பொழுது ஏற்கனவே வரவு செலவு திட்டத்தினூடாக செய்யப்பட்டிருக்கக்கூடிய அல்ல முன்மொழியப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களுக்கு இதுவரை நிதிகள் பயன்படுத்தப்படவில்லை. இதுவரை எந்த விதமான முன்னேற்பாடுகளும் இல்லை என்றால் முன்னாயத்தங்களும் இல்லை என்றால் அதற்குரிய அடிக்கல் கூட இன்னும் நாட்டி வைக்கப்படவில்லை என்கின்ற பலத்த கேள்வி இருக்கிறது. அந்த கேள்வியோடு தொடர்ச்சியாக அவருடைய செயற்பாடுகள் நடைபெறுமா என்பது சந்தேகத்துக்குரிய விடயமாகவும் மக்கள் மத்தியில் ஏமாற்றத்துக்குரிய ஒரு விடயமாகவுமே இங்கே காணப்படுகின்றது. இதற்கு பிறகும் நாங்கள் ஏமாற்றி விட்டார்கள், ஏமாந்து விட்டோம் என்பதற்கு பதிலாக நாங்கள் இனியாவது நாங்கள் செய்யக்கூடிய செயற்பாடுகள் இல்லையென்றால் நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை சிறந்த முடிவாக, நல்ல முடிவாக எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவை இப்போது தமிழ் மக்கள் அடைந்திருப்பார்கள் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை கொடுத்தது, பல்வேறுபட்ட முன்மொழிவு திட்டங்களை கொண்டு வந்தது. ஆனால் எதுவுமே இதுவரை தமிழர்களுக்கான ஒரு செயற்பாடுகளும் நடைபெறவில்லை என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே தமிழர்களுடைய ஏகோபித்த ஒரு எதிர்பார்ப்பு, அவர்களுக்குரிய நீதி கிடைக்கப்பெற வேண்டும், இல்லையென்றால் அவர்களுக்குரிய சுதந்திரம் கிடைக்கப்பெற வேண்டும், அவர்களுக்குரிய எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் இங்கே காணப்படுகிறது. எனவே எந்த ஒரு ஆட்சியிலும் அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாது என்பது உறுதியாகவும் தெளிவாகவும் தெரிகிறது. எனவே அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இன்னும் மேற்கொண்டு என்ன விடயம் தமிழ் மக்களுக்காக செய்ய போகிறது, இல்லை என்றால் தமிழ் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை அனுர அரசாங்கம் நிறைவேற்றப் போகிறதா என்கின்ற சந்தேகத்தோடு இன்றைய அரசியல் பார்வை நிகழ்ச்சி உங்களிடமிருந்து விடைகொள்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு அரசியல் பார்வையினூடாக பல அரசியல் தகவல்களை அலசி ஆராய்ந்து பார்ப்பதற்கு தற்போது உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்பின் டயான். வணக்கம் நேர்களே, தொடர்ந்தும் செந்தணல் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள்.